நான் ஆபாச படம் இன்னும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கூச்சமே இல்லாம archana ஓப்பன் டாக். ரசிகர்களுக்கு இப்படி ஒரு ஷாக்க கொடுத்துட்டீங்களே. இன்னைக்கு சினிமா தொடங்கி சீரியல் வரைக்கும், ஏன் சோஷியல் மீடியால இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர் வரைக்கும் எல்லாரையுமே கூட்டிட்டு வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அந்த இன்டர்வியூல என்ன வேணாலும் கேள்வி கேட்கலாம், எப்படி வேணாலும் பேசலாம், ரொம்ப ஓப்பனா வரமுறை தாண்டி கூட பேசலாம் அப்படின்ற ஒரு கலாச்சாரம் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல பெருகிக்கிட்டே வருது. வரக்கூடிய செலிபிரிட்டிஸ் கிட்ட என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம், அவங்களும் அதுக்கு ஓப்பனாவே பதில் சொல்றாங்க. அந்த வகையில இப்போ நடிகை archana கூச்சமே இல்லாம சில விஷயங்களை பேசியிருக்காங்க. அதுக்கு ரசிகர்கள் ஒரு ஷாக் ரியாக்ஷனையும் கொடுத்திருக்காங்க. அப்படி இவங்க என்னதான் பேசினாங்க? நடிகை archana மாரியப்பனை நீங்க கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. இவங்க சீரியல்ல நடிச்சு ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க. அது மட்டும் இல்ல, இவங்களோட நடிப்பு ரொம்பவே பக்குவமா இருக்கும். மக்கள் மத்தியிலையும் ஒரு நல்ல பேரை வாங்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த வகையில வாணிராணி, அழகு, அழகி, வள்ளி மாதிரியான சீரியல் எல்லாம் நடிச்சு இவங்களோட அற்புதமான நடிப்பை வெளிக்காட்டியிருப்பாங்க. அப்படியே இவங்களோட நடிப்பு சீரியலோட நிக்காம அப்பப்போ சினிமாக்குள்ளேயும் தலை காட்டியிருக்காங்க. சசிகுமார் நடிப்புல வெளிவந்த நாடோடிகள், விக்ரம் பிரபு நடிப்புல வெளிவந்த வெள்ளக்கார துரை, சுந்தர்சியோட நடிப்புல வெளிவந்த முத்தின கத்திரிக்காய் போன்ற படத்துல இவங்களோட அற்புதமான நடிப்பை காமிச்சிருப்பாங்க. இதுதான் archanaவோட கெரியர் லைஃபா இருக்கு. ஸோ ரீசெண்டா இவங்க ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்க. அந்த இன்டர்வியூல விஜேவா இருந்தது பார்வதி. பார்வதி எப்படிலாம் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரியே இவங்க கிட்டயும் நிறைய கேள்விகளை கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இவங்க திருப்பி பார்வதி கிட்டயும் நிறைய கேள்விகளை கேட்டிருக்காங்க. அது இன்னும் அசத்தலா இருக்கு. இந்த பேட்டியில பார்வதி archana கிட்ட ஓப்பனா என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்க ஆபாச படம் அதாவது பான் வீடியோ பாப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு archanaவும் ஆமா இதெல்லாம் சாதாரண விஷயம் தானே, நான் அடிக்கடி பாப்பேனே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அதே கேள்வியை archana பார்வதி கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு பார்வதி சொல்லியிருக்காங்க, நான் ஒரு கன்னி பெண்ணாச்சே, நான் பார்க்காம எப்படி இருக்க முடியும். அதே மாதிரியே கல்யாண பேச்சும் நடந்திருக்கு. archana பார்வதி கிட்ட நீ எப்ப கல்யாணம் பண்ணிக்க போற அப்படின்னு கேட்டதுக்கு பார்வதி என்ன மாதிரி வாயாடிக்கலாம் யார் மாப்பிள்ளை தருவாங்க அப்படின்னு வேடிக்கையா சொல்லியிருக்காங்க. பட் இங்க விஷயம் என்ன அப்படின்னா, ஓப்பனா ஒரு இன்டர்வியூல பான் வீடியோஸ் பாக்குறத பத்தி ஓப்பனா சொல்லக்கூடிய தைரியத்தை பாராட்டுறதா இல்ல இதெல்லாம் பத்தி ஓப்பனா சொல்றாங்களே அப்படின்னு திட்டுறதான்னு ரசிகர்களுக்கே தெரியல. இந்த இன்டர்வியூ இதோட முடியல. இன்னும் நிறைய விஷயங்கள் archana ஓப்பனா பேசியிருக்காங்க. அவங்களுக்கு படத்துல நடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்குமா, ஆனா அது எல்லாமே ஏதாவது ஒரு கிளாமரஸான ரோலுக்கு மட்டும்தான் கூப்பிடுறாங்களா. ஒரு நல்ல கதாபாத்திரம் கிடைக்காதா அப்படின்னு நிறைய நாள் ஏங்கியிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு கிடைச்சதே இல்லையா. பட் ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைச்சா போதும் அப்படின்னு அவங்களும் நிறைய ஆடிஷனுக்கு போவாங்களாம். அப்படி ஒரு ஆடிஷனுக்கு போகும்போது ஒரு பெரிய இயக்குனர், நான் அவரோட பேரை சொல்ல விரும்பலன்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. அந்த ஆடிஷனுக்கு நான் போனேன். அங்க ஒரு நர்ஸ் கதாபாத்திரம் எனக்கு கொடுத்தாங்க. அதுக்காக நர்ஸ் காஸ்டியூமும் போடணும், ஒரு வாரம் ஷூட்டிங் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரி ஓகே அப்படின்ட்டேன். அந்த டைம்ல அவரோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே வெளியே போயிட்டாங்க. அந்த டைம்ல நான் சால்வார் போட்டிருந்தேன். அப்போ அந்த இயக்குனர் என்கிட்ட வந்து உன்னோட பேண்ட்டை கொஞ்சம் முட்டி வரைக்கும் தூக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் சொன்னேன், ஏன் சார் நான் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது, இல்ல நர்ஸ் காஸ்டியூம் உங்களுக்கு எந்த அளவுக்கு செட் ஆகும் அப்படின்னு நான் பார்க்கணும், ஸோ கேரக்டருக்கு தேவைதானே அப்படின்னு. ஸோ அதனால நானும் அவர் சொன்ன எல்லாத்தையுமே செஞ்சேன். அதுக்கப்புறமாவும் அவர் என்ன விடலை. நான் முட்டி வரைக்கும் என் பேண்ட்டை தூக்கியும் அவர் இன்னும் கொஞ்சம் மேல தூக்க சொன்னாரு. அப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சு இவர் வேற எதுக்கோ ட்ரை பண்றாரு. ஆடிஷனுக்கு வர சொன்னது கேரக்டர் கொடுக்கறதுக்கு மட்டும் இல்ல, ஏதோ ஒரு தப்பான எண்ணத்திலையும் கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு archana ஓப்பனா சொல்லியிருக்காங்க.
ஆனா கடைசி வரைக்கும் அந்த பெரிய இயக்குனர் யாருன்னே சொல்லல. ஏன்னா ஆல்ரெடி அவர் ஒரு பெரிய ஃபேம்ல இருக்கவர். என்னால அவரை எதிர்த்தும் பேச முடியல. இப்பவும் அவரோட பெயரை என்னால சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவர் பவர் உள்ள ஆள்னு சொல்லியிருக்காங்க. பட் இவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் இவங்களோட கெரியர் வந்து இன்னைக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவங்க நடிக்கக்கூடிய எல்லா சீரியலுமே இன்னைக்கு டிஆர்பிலையும் பீக்ல தான் இருக்கு. ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இவங்களை கண்டிப்பா நீங்க அடையாளம் கண்டுபிடிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். திருவிளையாடல் ஆரம்பம் படம் மூலமா தான் இவங்க முதல் முதலா சினிமாக்குள்ள வந்தாங்க. பட் இவங்களை குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த வாலு திரைப்படத்துல கவுன்சிலரோட மனைவியா நடிச்சிருப்பாங்க. மேபி இந்த ஒரு கேரக்டர் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சந்தானம் கூட இவங்க கிட்ட போயிட்டு உங்களால சந்தோஷத்தை கொடுக்க முடியுமா, அப்போ உங்க புருஷனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாரு. அந்த கேரக்டரை இவங்க தான் பண்ணியிருப்பாங்க. பட் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா சீரியல்னாலும் சரி சினிமானாலும் சரி இங்க இருக்கக்கூடிய நிறைய ஆக்ட்ரஸ் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனையை பத்தி பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் பேசுறதுல யாருமே அந்த பெயரை சொல்றதுக்கு விருப்பப்படவே மாட்டாங்க. அதுக்கு பயமா இல்ல உண்மையிலேயே அப்படி ஒண்ணு நடக்கலையான்ற ஒரு கேள்வி நிறைய ஆடியன்ஸ்க்கு இருக்கு. இது வரைக்கும் குறைஞ்சது ஒரு 50 ஹீரோயின்ஸ் அது இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனையை பத்தி பேசியிருப்பாங்க. பட் இதுல யாருமே அந்த இயக்குனரோ இல்ல ப்ரொடியூசரோட பேரை சொன்னதே இல்ல. இதுக்கான உண்மையான காரணம் என்னவா இருக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.